சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சுல, பாடையெல்லாம் கட்டியாச்சுல, மும்பை ஐபிஎல் விட்டு அனுப்பிடலாம்ல, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் மும்பையோட நிலைமை வந்திருக்குங்க. நேத்து மேட்ச்ல மும்பை கேகேஆர் கிட்ட தோத்தனால அவங்களோட பிளே ஆஃப் கனவுகள் வந்து சுக்குநூறு ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா மும்பை வந்து இது வரைக்கும் 11 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. 11 மேட்ச்ல வெறும் 3 மேட்ச் வந்து வின் பண்ணி வெறும் 6 பாயிண்ட் தாங்க வந்து எடுத்திருக்காங்க. இனி அடுத்து வரப்போற மேட்ச்ல 3 மேட்ச்லயுமே மும்பை வின் பண்ணா கூட வெறும் 12 பாயிண்ட் தான் வந்து எடுப்பாங்க. கண்டிப்பா 12 பாயிண்ட்டை வச்சு இப்ப இருக்கிற நிலைமையில பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியுமா? ஏன்னா 14 பாயிண்ட் வச்சிருக்க டீமே வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா எக்கச்சக்க கால்குலேஷன்ஸ் வந்து இருக்கு. அதனால 12 பாயிண்ட் வச்செல்லாம் கண்டிப்பா பிளே ஆஃப்க்கு போகவே முடியாது. இப்போ கூட ஒரு சில பேர் வந்து கால்குலேட்டர் எடுத்துட்டு வருவாங்க, எப்போ மும்பைக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சூப்பர் கம்ப்யூட்டரே தூக்கிட்டு வந்தாலும் கண்டிப்பா மும்பை வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியாது. அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்புகள் அப்படின்றது முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். இதுக்குதான் மும்பை ஃபேன்ஸ் வந்து மும்பையை பயங்கரமா வறுத்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா நேத்து மேட்ச்ல வந்து ஜெயிச்சிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? நேத்து மேட்ச்ல பவுலிங்லயும் ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க, அப்படியே கண்டினியூ பண்ணிருக்கலாம். அதே மாதிரி பேட்டிங்லயும் 169 ரன்னை சேஸ் பண்ண முடியாம இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, இதே நேத்து மேட்ச்ல வந்து நம்ம ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னுமே நமக்கு பிளே ஆஃப் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த ஐபிஎல் சீசன்ல ஏன் மும்பை வந்து இந்த மாதிரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து தெரியலங்க. எப்பயுமே மும்பை வந்து ஐபிஎல்ல ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி தான் வந்து சொதப்பாங்க, அதுக்கப்புறம் திடீர்னு ஃபார்முக்கு வந்து எப்படியாவது பிளே ஆஃப்க்கு வந்து போயிருவாங்க. ஆனா இந்த தடவை ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்குமே வந்து ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து மும்பை வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா மும்பை ஃபேன்ஸ் வந்து ஒரு பக்கம் எப்படி வந்து கெத்தா சொல்லிக்கலாம்னா, எப்பா நாங்க எதுக்கு தெரியுமா பிளே ஆஃப் வந்து போல, எங்களுக்கு ஐபிஎல்ல கூட T20 world cup தான்ப்பா முக்கியம், தேச நலனுக்காண்டி தான் மும்பை வந்து வேணும்னே பிளே ஆஃப்க்கு வந்து போலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து உருட்டிக்கலாம். ஏன்னா T20 world கப்ல இருக்கிற பிளேயர்ஸ் வந்து மும்பை டீம்ல தான் 4 பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. ரோஹித் சர்மா, பும்ரா, ஹார்திக் பாண்டியா அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்க பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், T20 world கப்புக்கு வந்து வேகமா வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து பிசிசிஐ ரூல்ஸ் படி நம்ம பிளே ஆஃப்க்கு போகாத ஐபிஎல் டீம்ஸ்ல உள்ள இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே 21ஆம் தேதி அமெரிக்காவுக்கு போய் T20 world கப்க்கான ப்ராக்டிஸை வந்து பண்ணிடலாம். இதனால மும்பை ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கலாம், எங்களுக்கு தேச நலன் தான்ப்பா முக்கியம், அதனால T20 world cup தான் முக்கியம்னு சொல்லிட்டு நாங்க வேணும்னே தான் பிளே ஆஃப்க்கு போகலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேணா வந்து உருட்டிக்கலாம். இப்ப இது மட்டும் இல்லாம கேகேஆர் வந்து நேத்து மேட்சை வின் பண்ணது மூலமா அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்புகளை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நேத்து மேட்சை வின் பண்ணது மூலமா கேகேஆர் வந்து 14 பாயிண்ட் வந்து எடுத்தாங்க. இன்னும் வந்து 2 மேட்ச் எடுத்தா வந்து போதும், கேகேஆர் வந்து பிளே ஆஃப்க்கு போறது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் 2 இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. வரப்போற மேட்ச் எல்லாத்தையுமே வந்து கேகேஆர் வந்து வின் பண்ணிட்டே இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து கேகேஆர் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட இந்த நிலைமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.